வெண்பேடு ஆலமரம் அதுவும் ஒரு நான்கைந்து தலைமுறைகளை கண்ட இந்த ஆலமரத்தை வந்து வேரோடு பிடுங்கி வேற இடத்துல நட்டு அது அந்த ஆலமரம் இன்று துளித்திருக்கிறது அதுதான் இதுல ஒரு மிகப்பெரிய விஷயம் ஏன்னா எல்லாருமே சாலை விரிவாக்கத்திற்கு இல்லைன்னா ஒரு வீடு கட்டுவதற்கோ மரக்கன்று மரங்களை வெட்டி வீடு கட்டுவது என்பது அன்றாட நிகழ்வாகி விட்டது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது எல்லாரும் தெரிஞ்சும் செய்யறாங்க தெரியாமையும் செய்யறாங்க ஆனா இந்த பகுதியில இந்த வெங்கேடு கிராமத்துல இந்த இடத்துல வந்து ஒரு அஹ் நிலங்களை இது விற்பனை செய்யும் போது சாலை விரிவாக்கும் போது நடுவே இருந்த ஒரு மரத்தை எடுத்து பசுமை தாயகம் மூலமாக எங்களை அணுக்கி இந்த இடத்த அந்த மரத்துக்கு மறுபடியும் உயிர் அது மிகப்பெரிய விஷயம் இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை எடுக்கும்போது பத்து மரக்கன்றுகளை வேண்டும் என்பது ஒரு உத்தரவு இருக்கிறது அது எல்லாரும் பின்பற்றுகிறார்களா என்பது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தான் அரசாங்கத்திலே கூட நிறைய சாலை விரிவாக்கத்துக்கோ பேருந்து நிலையம் அமைப்பதற்கோ ரயில் நிலையம் அமைப்பதற்கோ கூட மரக்கன்றுகளை மரங்களை நன்றாக வளர்ந்த ரொம்ப வருடக்கணக்கான வனங்களை கூட வெட்டிடுறாங்க ஆனா அதுக்கு பதிலான ஒரு ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகளை எங்கன்னா நடுறாங்களான்னு கேட்டா அதற்கு பதில் இருக்க மாட்டேங்குது நாங்களும் பசுமை தாயகம் சார்பு மூலமாக ஒரு ஆர்டி எல்லாம் போட்டு கேட்டுட்டோம் இந்த இடத்துல இரநூறு மரம் வெட்டி இருக்கிறீங்களே அந்த இருநூறு மரத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் மரத்தை எங்க நட்டிருக்கீங்கன்னு கேட்டா யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க ஆனாலும் சில பேர் வந்து ஆசையாக அந்த ஒரு சில கிராமத்துல பாத்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா நடக்குது ஐயோ மரத்தை வெட்டிட்டா ரொம்ப அழறாங்க கஷ்டப்படுறாங்க இப்ப ராணிப்பேட்டையில சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு விரிவாக்கத்திற்காக வெட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய மரத்தை பார்த்து அங்க இருக்கிற பெண்கள்லாம் கண்ணீர் வெடிச்சாங்க பசுமைநாயகம் சார்பாக அந்த மரத்தை பதினஞ்சு நாளை பாதுகாத்து வச்சிருக்கிறோம் என்னன்னா இப்ப அந்த வெட்டப்பட்ட மரத்தை எங்க கொண்டு போய் விடுறது இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த தனியார் நில உரிமையாளர் அதுக்காக அனுமதி கொடுத்து அவங்க இடத்துல வேற இடத்துல வச்சு அதை பாதுகாத்து அதுக்கு ஆலை போட்டு தண்ணி ஊத்தி அந்த மரத்தை துளிக்க வச்சிருக்காங்க அந்த மாதிரி எல்லாரும் பண்ணியிருப்பாங்களா நமக்கு தெரியல அந்த இடத்துல வைக்க கூட விட மாட்டாங்க பதினஞ்சு நாளா அந்த மரத்தை பாதுகாத்து பசுமை பசுமைத்தாயகம் சார்பாக எங்க வைக்கிறது ஒரு இடம் இருக்குது நிறைய இடம் இருக்கு ஏதாவது ஒரு இடம் குடுத்தான்னா அதை நம்ம திருப்பி கொண்டு போய் வைக்கலாம் அதற்கு எல்லாருமே அனுமதி வழங்கணும்னு தான் நாங்களும் கேட்டுக்கிறோம் ஏன்னா ஒரு மரத்தை வளர்க்கறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது எவ்வளவு வருஷம் அது வளருது எத்தனை தலைமுறைகளை பார்க்குது எத்தனை பேருக்கு நிழல்ல கொடுத்து அதனால எத்தனையோ பேர் பயன்படுத்திருப்பாங்க है அதாவது அது அது கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் இருக்கு இல்லையா அது கொடுக்கக்கூடிய அந்த பிராண வாயுவை எவ்வளவு மனுஷங்களுக்கு உபயோகப்படுத்திருக்கும் அதன் வேர்கள் கீழே எத்தனையோ தண்ணீர் பிடிப்பு நடந்திருக்கும் அதனால எத்தனையோ பேருக்கு வாழ்வாதாரம் கிடைச்சிருக்கும் ஏன்னா நிலத்தடி நீர் இருந்ததுன்னா அந்த ஊரே நல்லா இருக்கும் அந்த மாதிரி அந்த மரம் வந்து இருந்தும் தண்ணி கொடுத்துருக்கோம் ஆக்சிஜன் கொடுத்துருக்கோம் தலையில இருக்கிற தண்ணீரையும் அது பிடிச்சு வச்சிருக்கோம் நிலத்தடி நீரையும் சேமிச்சு வச்சிருக்கோம் இத்தனை இருக்குது அதே சமயம் அதிலே வாழக்கூடிய பறவை இனங்கள் இருக்குது அதை எல்லாமே கூட இப்ப எங்க போயிருக்கோம்னு தெரியாது எங்க இல்லாம தானே ஒரு வீடு இல்லாம இருந்தா ஒரு மனுஷன் எப்படி கஷ்டப்படுவாங்களோ அதே மாதிரி பறவையும் கஷ்டப்படும் அந்த மரத்துல எல்லாம் அது கூடு கட்டி வாண்டு கணக்கா வாழுங்க அது இப்ப மரம் இல்லன்னா அது எங்க போயிருக்கோம் ஆனா போயிருக்கோம் அந்த எல்லாம் கீழ நம்ம அந்த மாதிரி நிறைய பிக்சர் எல்லாம் படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம் மரத்தை வெட்டி சாச்சான்னா தரையில அப்படியே கூடு கூட உடைஞ்சு கிடக்கும் மரங்கள் பறவைங்க செத்து கிடக்கும் முட்டை எல்லாம் உடைஞ்சு கிடக்கும் அதே மாதிரிதான் அதனால அந்த அந்த மரத்தை கொண்டு மறுபடியும் ஒரு இடத்துல நடனம் அதற்கு வந்து விரைவில எல்லாரும் அங்க அரசாங்கமா இருந்தாலும் சரி அதிகாரியா இருந்தாலும் சரி அங்க இருக்கிற மக்களா இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு இடத்த கண்டுபிடிச்சு கொடுங்க அந்த மரக்கண்ணை வச்சு அந்த அந்த ராணிப்பேட்டையில அந்த மரத்தை நம்ம திருப்பி உயிர் பிழைக்க வைக்கணும் இங்க அந்த வெண்பேடு கிராமத்துல சாத்தியமாகி இருக்குது இங்க பாத்தீங்கன்னா ஆலமரத்துக்கு இன்னைக்கு வந்து துளிர்த்து அதுல இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நல்லா எல்லாம் இப்பயே மர கிழியது பரவ சத்தம் கேட்குது உங்களுக்கே அந்த மாதிரி ஒரு இடத்த பாதுகாத்து நம்ம பண்ணணும் இதுதான் எங்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்கும் எங்க மரம் அந்த மாதிரி வெட்டக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அங்க இருக்க பொதுமக்கள் வந்து அந்த மரத்தை வந்து வேற இடத்துல நடவத்துக்கு முயற்சி செய்யலாம் அதுக்கு ஒன்றும் பெரிய இது கஷ்டம் இருக்காது அதற்கான விஷயங்கள் தெரியணும்னா பசுமை தாயகத்தை சார்பில் அணுனாலே சொல்லிடுவோம் நாங்க இப்ப ஏகப்பட்ட இடத்துல இந்த மாதிரி பண்ணிருக்கோம் சுண்ணாம்பேடு இப்ப இது வெண்பேடு பேடு எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் எங்க மரக்க மரங்களை வெட்டினாலும் நீங்க வந்து எங்ககிட்ட பசுமிதாயகம் மூலமாக அணுகலாம் நாங்களும் அதுக்கு என்ன வழி இருக்குன்னு சொல்லுவோம் எல்லாருமே வந்து நம்ம மரக்கன்றுகளை புதுசாக நடுவது மட்டும் இல்லாம ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய மரங்களையும் நம்ம காப்பாற்ற பெரியவங்களை விட்டுடுவோமா அத போலதான் நம்மளுடைய நமக்காக வாழக்கூடிய அந்த மரங்களும் அதையும் நம்ம பாதுகாக்க வேண்டும் என்று பசுமை தாயகம் சார்பாக கேட்டுக்கொண்டு இன்று வந்த எல்லாருக்கும் நன்றி சொல்லுகிறோம் இந்த இடத்துல இதே மாதிரி நிறைய மரக்கன்றுகளை வைக்க இருக்கிறார்கள் ஏன்னா இந்த இடத்துல விரிவாக்கம் செஞ்சதுனால விடுபட்ட மரங்களுக்காக நிறைய மரக்கன்றுகளை வைக்க இருக்கிறார்கள் அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான இப்பயே வாங்கி வச்சிருக்காங்க அதுவும் கன்றுகளாகவே இல்லை மரமாவே இருக்குது பெரிய பெரிய மரமாவே இருக்குது ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் Vilme.